முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் முப்பத்து மூன்றாவது நினைவு தினம். sonia gandhi, rahul gandhi, mallikarjuna kharge நேரில் சென்று மலர் தூவி மரியாதை. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் முப்பத்து மூன்றாவது நினைவு தினத்தை முன்னிட்டு டெல்லியில் இருக்கக்கூடிய அவருடைய நினைவிடத்தில் sonia gandhi மற்றும் congress தலைவர் mallikarjuna kharge, rahul gandhi ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தியிருக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு மே இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூர்ல நடந்த மனித வெடிகுண்டு தாக்குதல்ல முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி உயிரிழந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில இன்னைக்கு அவருடைய முப்பத்து மூன்றாவது நினைவு தினம் அனுசரிக்கப்படுது. இதனையொட்டிதான் டெல்லியில் இருக்கக்கூடிய அவருடைய நினைவிடத்துல காங்கிரசினுடைய தலைவர் mallikarjuna kharge, sonia gandhi, rahul gandhi உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய தந்தை குறித்து rahul gandhi உருக்கமான ஒரு பதிவையும் ட்விட்டர்ல பகிர்ந்திருக்காரு. அப்பா, உங்களோட கனவு தான் என்னுடைய கனவு, உங்களுடைய லட்சியம் தான் என்னுடைய கடமை, உங்களுடைய நினைவு எப்பவுமே என்னுடைய மனதுல இருக்கும் அப்படின்னு தன்னுடைய அப்பாவுக்காக உருக்கமான ஒரு பதிவை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல rahul gandhi பதிவிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் ராஜீவ் காந்தியை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல நினைவு கூர்ந்திருக்கிறாரு. ராஜீவ் காந்தி இப்ப இருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களுக்கு முன்னோடியாக இருந்தவர். இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல இருக்கக்கூடிய நிறைய புரட்சிகரமான விஷயங்களுக்கு விதை போட்டது அவர்தான். பஞ்சாயத்து ராஜ், தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப புரட்சியை வலிமைப்படுத்தியது அப்படின்னு அவர் நாட்டுக்காக செஞ்ச விஷயங்கள் அதிகம், நாட்டுக்காக செஞ்ச தியாகங்களும் அதிகம். அவரை இந்த நாள்ல நினைவு கூர்றேன் அப்படின்னு காங்கிரசினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல உருக்கமான பதிவை பகிர்ந்திருக்கிறாரு. இவர்களை தொடர்ந்து congress தொண்டர்களும் நிறைய பேரு ராஜீவ்காந்தி நினைவு தினத்தை முன்னிட்டு தங்களுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல ராஜீவ்காந்தியை நினைவு கூர்ற விதமா தங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல நிறைய பதிவுகளையும் பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி அவர்களும் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு தினத்தை ஒட்டி அவருக்கு அஞ்சலி செலுத்தி அவரை நினைவு கூர்வதாக தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவு ஒன்றை பகிர்ந்திருக்கிறார்.